குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் இறங்க தடை. வாழை இலையில் படையலிட்டு பக்தர்கள் சுவாமி தரிசனம். குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் அதிக அளவு வெள்ள உபரி நீர் வருவதால் ஆடி பெருக்கு கொண்டாட பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவிரி ஆற்றில் 1.70 லட்சம் கன அடி வெள்ள உபரி நீர் வருவதால் காவிரி கரையோர பகுதிகளில் ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை என்று பொதுமக்கள் நீராடவோ கால்நடைகளை குளிப்பாட்டவோ மீன் பிடிக்கவோ கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. பொதுமக்கள் காவிரி ஆற்றில் இறங்காமல் இருப்பதற்காக வருவாய்த்துறையினர், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றனர். இன்று ஆடிப்பெருக்கினை முன்னிட்டு புதுமண தம்பதிகள் மற்றும் காவிரி தாயை வழிபட ஆற்றிற்கு வந்தனர். ஆனால் ஆற்றில் இறங்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் போலீசார் அனைவரையும் திரும்பி செல்ல அறிவுறுத்தினார்கள்.